பெரியவரே, அந்த தாமரை குளம் பக்கத்தில் தானே இருக்குன்னு சொன்னீங்க. இந்த பசங்க போய் மூணு நாலு ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் அவங்கள திரும்பி வர காணுமே. எனக்கு இன்னும் பயமாக இருக்குது.
அந்த குளம் இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தாம்மா இருக்கும். பசங்க போயிருந்தா கூட திரும்பி வந்திருக்கணுமே. இவ்வளோ நேரம் ஆகுது, எனக்கும் ஒன்றும் புரியல.
நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் பயந்துட்டே இருக்கீங்க? கண்ணுக்குட்டி கூட தான் பணமெல்லாம் போயிருக்கான்ல, அவன் பார்த்துப்பான்.
எனக்கு தெரியல, மனசு ஏதோ திக்கு திக்குன்னு இருக்கு. பேசாம வரீங்களா? நம்ம மூணு பேரும் அந்த குளத்துக்கிட்ட போய் அவங்க அங்கே இருக்கிறாங்களான்னு பார்த்து கூட்டிகிட்டு வந்துடலாம்.
எனக்கு அண்ணன் சொல்கிற யோசனை சரியாக தான் தோணுது. எதுக்காக இங்கே உட்காந்து பயந்துட்டு இருக்கணும்? பேசாமல் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா அந்த குளம் வந்துடும். பசங்களை கையோட கூட்டிகிட்டு வந்துடலாமா?
சரி வாங்க, எதுக்காக நம்ம இங்கேயே உட்காந்து நேரத்தை விரயம் பண்ணோம்? மூணு பேரும் கிளம்பி அந்த குளம் பக்கம் போயிடுவோம்.
ஐயா, உங்களுக்கு வழி தெரியும்ல?
நான் இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவன் தம்பி. எனக்கு எழுபது வயசு ஆகுது. என்னை போய் இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா நீ?
அடா, பணம் வெள்ளம். பெரியவரே, பணம் வெள்ளமே வந்துட்டா நம்ம அந்த இடத்துக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. வாங்க.
பணவல்ல தம்பி, என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க? கண்ணுக்குட்டியும் அடுக்கு சட்டியும் எங்கே போனாங்க? ஒருவேளை பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்காங்களா? அண்ணன் சித்தி, என்னை மன்னிச்சிடுங்க. நான் தெரியாமல் அவங்க ரெண்டு பேரையும் தொலைச்சிட்டேன். ஏய் என்னப்பா, என்னவோ பென்சில் பேனாவை தொலைச்ச மாதிரி அவங்க ரெண்டு பேரும் தொலைச்சிட்டேன்னு சொல்கிறேன். என்னப்பா நடந்தது? அது வந்து நாங்கள் சொன்ன மாதிரி மூணு பேருமே தாமரை குளத்தில் போய் நிறைய தாமரைங்க பறித்தோம். வர வழியில் ஒரு மாந்தோப்பு இருந்தது. சரி மாங்காவும் பறிப்போம்னு சொல்லிட்டு மாங்காவையும் அங்கேருந்து பறிச்சுட்டு வந்தோம். அந்த இடத்துல ஒரு முயல் ரொம்ப நேரமாக சுற்றிட்டு இருந்தது. அதை பார்த்த அடுக்கு சட்டி எங்கள் ரெண்டு பேரையும் ஒரே தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்கு அந்த முயலை பிடிச்சி கொடுங்க, எனக்கு அது முக்கியம், அதை நான் சமைச்சு சாப்பிட போகிறேன்னு எங்கள் ரெண்டு பேரையும் ஒரே இம்சை பண்ணான். சரி அது சாதா முயல் தானே, பிடிச்சி கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடலான்னு நினச்சி தான் நாங்கள் மூணு பேருமே அந்த முயலை துரத்தணும். ஆனால் எதிர்பார்க்காத விதமாக அந்த முயல் ஒரு குகைக்குள்ளே ஓடி போயிடுச்சு. அதை துரத்திட்டு போன அடுக்கு சட்டியும் கண்ணுக்குட்டியும் குகைக்குள்ளேயே மாட்டிக்கிட்டாங்க. கண்ணு மிக்க நேரத்தில் ஒரு பெரிய கல் வந்து அந்த குகையோட என்ட்ரன்ஸ் அப்படியே மூடிடுச்சு. என்னது, குகையோட வழியை மூடிடுச்சா? ஆமாம் சித்தி, அந்த கல் எங்கேருந்து வந்தது ஏதுன்னு கூட தெரியல. கண்ணு மிக்கிற நேரத்தில் அந்த கல் எங்கேருந்தோ வந்து அந்த குகையோட வழியை அப்படியே அடைச்சிடுச்சு. நானும் என்ன பண்ணதுன்னு தெரியாமல் அந்த கல்லை நவுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். அப்புறம் என்னப்பா ஆச்சு? என்னால் அந்த கல்லை இமி அளவு கூட தள்ள முடியல. தயவு செஞ்சு நீங்கள்லாம் வாங்க, நம்ம போய் எப்படியாவது அந்த கல்லை தள்ளிட்டு அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடலாம்.
அச்சச்சோ, என்னது இது? ஏதோ விளையாட்டா செஞ்சது வினையான மாதிரி தெரியுதே.
தம்பி, தெற்கு பகுதியில் இருக்க அந்த குகையை பற்றியே பேசிகிட்டு இருக்க? ஆமாம் பெரியவர். அச்சோ, அந்த குகை ரொம்ப மோசமான குகையாச்சு. அதுக்குள்ளே யாரோ மந்திரவாதி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேனே. அந்த பசங்க எதுக்கு அங்கே உள்ளெல்லாம் போனாங்க? நான் அப்பயே நினச்சேன் இவங்க கிளம்பும் போது ஏதாவது பிரச்சனை நடக்கும்னு. அதே மாதிரி நடந்துருச்சு. சரி, நம்ம நேரத்தை வீணாக்காம சீக்கிரமா போய் அந்த குகையை திறக்கிற வழியை பார்க்கலாம் வாங்க. கண்ணுக்குட்டி, நீ எங்கடா இருக்க? தேவையில்லாம உன்னை இங்கே கூட்டிட்டு வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டேன் போல இருக்கு. நான் எப்படிடா உங்க அம்மா கிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல போறேன்? எப்படியாவது பாதுகாப்பா நீ என் கிட்ட வந்து சேர்ந்துடணும்ப்பா.
அண்ணோ, நீ கவலைப்படாதம்மா. இந்த ஊர் தெய்வம் நம்மளை கைவிடாது. கண்டிப்பாக நம்ம கண்ணுக்குட்டியையும் அடுக்கு சட்டியும் கண்டுபிடிச்சி இந்த ஊருக்கு திரும்பி கூட்டிகிட்டு வரலாம். வா போகலாம்.
ஐயோ, எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலையே. பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கு இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து.
மேடம், அப்படிலாம் கவலைப்படாதீங்க. நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம்ல, பத்தலைன்னா இந்த ஊர் ஜனங்களும் உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராகவே இருக்காங்க. நம்ம எப்படியாவது கண்ணுக்குட்டியையும் அடுக்கு சட்டியையும் மீட்டு கொண்டு வந்துடலாம். கவலைப்படாதீங்க.
நீங்கள் பேசுறது எனக்கு ஆதரவாக இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு தான் இருக்குது. சரி வாங்க, எல்லாரும் போவோம்.